Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிற இரும்பு சத்து அதிகம் நிறைந்த முருங்கைக்கீரை வச்சு சிம்பிளான அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியான ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று முருங்கைக்கீரை கடையல், மற்றொன்று முருங்கைக்கீரை ரசம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீரை கடையல் பண்ணுறதுக்கு ஒரு கட்டு முருங்கைக்கீரையை எடுத்து வச்சுருக்கேன். கீரை ரொம்பவே முத்தல் இல்லாமல் இது மாதிரி இளங்கீரையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கடையவும் சரி சாப்பிடவும் சரி நல்லா இருக்கும். அடுத்து இந்த கீரையை சுத்தம் பண்ணி ஆஞ்சு இது போல் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொழுந்தான இளங்கீரையாக எடுத்து வச்சுட்டுனா இதில் பூச்சி புழு எதுவும் இருக்காது. நமக்கு சுத்தம் பண்ணவும் சுலபமாக இருக்கும். அடுத்து இந்த கீரைக்கு தேவையான பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு அரை கப் 100 கிராம் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பை சேர்த்துட்டு நான் ஒரு 2-3 தடவை பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பருப்பு வேகிறதுக்காக நான் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சுக்கலாம். உங்களுக்கு குக்கரில் வேக வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஓப்பன்லேயும் வேக வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் வந்ததும் குக்கரை இறக்கி குக்கரில் இருக்கிற ப்ரெஷரை இறக்கி விட்டுக்கலாம். ஃபுல் ப்ரெஷரும் நல்லா இறங்குனதுக்கப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த பருப்பு கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இந்த கீரை கடையலுக்கு தேவையான உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். நம்ம முருங்கைக்கீரை கடையல் பொறுத்த வரைக்கும் பருப்பு சாம்பாருக்கு வேக வைக்கிற மாதிரி நல்லா குழஞ்சி வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பூ போல் மலர்ந்து வந்திருந்தாலே போதும். ஏன்னா மறுபடியும் இந்த பருப்பு கூட நம்ம ஒரு 3 நிமிஷம் கீரையை சேர்த்துட்டு வேக தான் வைக்க போகிறோம். அப்போ கீரை கூட சேர்த்து வேகும்போது பருப்பு நல்லா வெந்துடும். இப்போது தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இப்போது கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நம்ம எந்த கீரை எடுத்துக்கிட்டாலுமே வேக வைக்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் போதுமானது. அதுக்கு மேலே கீரையை வேக வச்சா கசந்துடும். அதுபோல் கீரையை சேர்த்துட்டு மூடி போட்டுலாம் வேக வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சிட்டாலும் கீரை கசந்துடும், நல்லா இருக்காது.
ஒரு சிலர் முருங்கைக்கீரையை எண்ணெயில் நல்லா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் கடைவீங்க. அந்த மாதிரி கடையறதுக்கு பதில் இந்த மாதிரி பருப்பு கூடையே வேக வச்சு கடைஞ்சி பாருங்கள், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது நம்ம கீரையை சேர்த்து 3 நிமிஷம் ஆகிடுச்சு. கீரையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போது இந்த கீரையை இறக்கிட்டு இந்த கீரைக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ அடுப்பில் இந்த தாளிப்பு கரண்டியை வச்சுட்டு கரண்டி சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 4-5 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க கடுகு நல்லா பொரிஞ்சு மிளகாய் நல்லா செவந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்சு வச்சிருக்க கீரையையும் பருப்பையும் இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி பெரிய சல்லடையை வச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கீரையை நல்லா வடிச்சுக்கலாம். இப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணி இல்லாத வடிச்சுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கீரை நல்லா நைஸாக கடைய முடியும். கீரையும் தண்ணியுமா இருந்தால் கீரை நைஸாக கடைய வராது, சரியாக மையாது. அதனால இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு கீரையை கடைஞ்சிக்கலாம். அடுத்து நம்ம பருப்பும் கீரையும் சேர்த்து வேக வச்ச தண்ணியை வடித்து வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம கீரையை வேக வைக்கும் போதே ரசத்துக்கு தேவையான காரம் உப்புலாம் சேர்த்து தான் வேக வச்சோம். மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்புலாம். அதனால் இதுக்கு தனியாலாம் நம்ம காரம் சேர்க்க தேவையில்ல. இந்த தாளிச்சு கொட்டன மிளகாயே போதுமானது. இந்த ரசத்தை நீங்கள் சாதத்தோடையும் சாப்பிடலாம், இல்லைனா வெறுமனே நீங்கள் சூப் மாதிரி கூட குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். நம்ம சளி பிடிச்சிருக்க டைமில் கூட இந்த மாதிரி சூப் மாதிரியோ அல்லது ரசம் மாதிரியோ ரெடி பண்ணி குடிச்சிங்கன்னா சளிக்கு நல்லா கேட்கும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். அடுத்து மீதம் இருக்க தாளிப்பை கீரை கடையல் சட்டியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாயை நல்லா மத்து வச்சு மசிச்சுட்டு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா நைஸாக கடைஞ்சிக்கோங்க. நம்ம கீரை வேகும்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எந்த அளவுக்கு மைய கடைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மைய கடைஞ்சிக்கோங்க. கீரை முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது, அதனால் மைய கடைஞ்சிக்கோங்க. கீரையை இது போல் பாதி அளவுக்கு கடைஞ்ச பிறகு வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து கடைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கடைய ஈஸியாக வரும். நம்ம கீரை கடையும் போது ஓரம் பாரம் இந்த மாதிரி ஒட்டும், அதையும் நல்லா எடுத்து விட்டுட்டு கடைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு கீரை கடையிறதுக்கு சட்டி இல்லைன்னா மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கீரை நல்லா முழுவதுமாக கடைஞ்சாச்சு. கடைஞ்ச இந்த கீரையை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது எல்லா கீரையும் இந்த பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அடுத்து சட்டியில் ஒட்டிகிட்டு இருக்குல்ல இந்த கீரையையும் அலசி இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது ஒரு கரண்டி வச்சு இந்த கீரையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கீரை கெட்டியாக சாப்பிட பிடிக்கும்னா இந்த மாதிரி கெட்டியாக செஞ்சுட்டு தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ரசமாக பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கீரை தண்ணியாக சாப்பிட பிடிக்கும்னா ரசம் வைக்காமல் நீங்கள் அந்த தண்ணியை இதில் சேர்த்து தண்ணியாக கடைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பசுமை நிறம் மாறாத சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் அண்ட் ரசம் சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கீரையை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை கடையல், முருங்கைக்கீரை ரசம் இந்த ரெண்டு சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.